வணக்கம்ங்க, welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல பருப்பு பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பருப்பு பொடி வந்து சூடான சாப்பாடோட ஒரு ஸ்பூன் பருப்பு பொடி போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பருப்பு பொடி செய்யறதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாங்க. பருப்பு பொடி செய்ய தேவையான பொருள்கள் என்னன்னு பார்க்கலாங்க. துவரம் பருப்பு 400 கிராம், கடலைப்பருப்பு 400 கிராம், இப்போ வந்து பொட்டுக்கடலை 300 கிராம், பாசி பருப்பு வந்து 400 கிராம், வரமிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது நான் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கிறேன். இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. வெள்ளை உளுந்து 100 கிராம் எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கிறேன். பூண்டு வதக்கறக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். நீங்க எண்ணெய் வேண்டாட்டி நெய் கூட எடுத்துக்கலாம். மிளகு ஒரு 25 கிராம் எடுத்திருக்கிறேங்க. அவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருள்கள். இப்போ பருப்பு பொடி செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துட்டுங்க. அடுத்தது வந்து நம்ம வடக்கல் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இது அடிகனமான பாத்திரம் எடுத்துக்குங்க. அதை ஒவ்வொரு பருப்பும் வறுக்கிறப்ப அடி பிடிச்சிக்கும். அதனால இது வந்து கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கங்க. இப்போ வந்து முதல்ல வந்து துவரம் பருப்பு சேர்த்திக்கலாம். நான் துவரம் பருப்பு 400 கிராம் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் டம்ளர்ல எடுக்கிறேன்னா துவரம் பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு பருப்பு போடும்போது நான் டம்ளர் அளவு சொல்றேன். இது லேசா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, துவரம் பருப்பு நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. பருப்பு எல்லாமே எண்ணெய் ஊத்தாம தான் வறுக்கணும். கைவிடாம வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டத்துக்கு மாத்திரலாம். இப்போ வந்து துவரம் பருப்பு தட்டத்துல கொட்டிட்டுங்க. அதுக்கடுத்து வந்து பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். பாசிப்பருப்புமே ஒரு டம்ளர் எடுத்துக்குங்க. நான் வந்து 400 கிராம் எடுத்திருக்கிறேன். நீங்க வந்து எந்த டம்ளர்லயோ எல்லாத்தையுமே அதே டம்ளர்ல அளந்துக்குங்க. இதையுமே எண்ணெய் ஊத்தாம லைட்டா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இதையும் வறுத்துட்டு பார்க்கலாங்க. இப்ப பாசிப்பருப்பு போட்டோங்க. போட்டு பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷம் இப்படி கைவிடாம கிளறிட்டு இருந்தோம்னா இப்படி ப்ரௌன் கலர் ஆயிரும். இதையும் எடுத்து தட்டத்துக்கு மாத்திரலாம்.
இப்போ மறுபடியுமே அடுத்தது வந்து கடலைப்பருப்பு கொட்டிக்கலாங்க. கடலைப்பருப்புமே அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து கம்மியாக வச்சு வறுத்தெடுங்க, இல்லாட்டி கருகிரும், டேஸ்ட் மாறிடுங்க. வறுத்துட்டு காட்டுறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு போட்டு ஸ்லோலியே வச்சு வறுக்கணுங்க. கடலைப்பருப்புல அந்த ஈரத்தன்மை போகணும். அது வரைக்கும் ஸ்லோவாக வறுத்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே இதையும் எடுத்து தட்டத்துக்கு மாற்றிடலாங்க. அடுத்தது வந்து வெள்ளை உளுந்து சேர்த்திக்கலாங்க. இதையுமே ஸ்லோவாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வருதுங்க. இனி இதையும் எடுத்து தட்டத்தில் கொட்டிடலாம். இப்போ வந்து அடுத்தது வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு 3/4 டம்ளர் போட்டுக்கலாங்க. உளுந்து வந்து ஒரு 1/4 டம்ளர் போட்டுக்கலாம். இப்போ பாசி பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு மூணு ஒரே அளவுங்க. இதையுமே லேசாக வறுத்துட்டு எடுத்து கொட்டிக்கலாங்க. இது கருகுவெல்லாம் விட வேண்டாம், ஏற்கனவே இது வறுத்த கடலை தான். அதனால லேசாக சூடு பண்ணாவே போதுங்க. இது சீக்கிரம் வறுபட்டுரும். பாருங்க, இதையும் வறுத்தாச்சு. இதையும் எடுத்து மாத்திக்கலாம். அடுத்தது மிளகு சேர்த்திக்கலாங்க. மிளகையும் வறுத்து அதில் கொட்டிக்கலாம். மிளகுல வந்து நல்லா காரத்தன்மை இருக்குதுங்க. இது கண்டிப்பாக கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. காரத்தை மிளகாவும் கூட அளவு குறைச்சிட்டு மிளகு வேணா சேர்த்திக்கிங்க கொஞ்சம் அதிகமாக கூட. அவ்வளோதாங்க, மிளகு வறுத்தாச்சு. இதையும் எடுத்து கொட்டிடலாம்.
அதுக்கடுத்தது வந்து மிளகா போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கிங்க. இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் கொஞ்சம் எச்சா போட்டிருக்கேன். அதோட வந்து இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. வறுக்கறக்கு மிளகா வறுக்கையில் கல்லுப்பு சேர்த்திட்டிங்கன்னா அந்த காரத்தன்மை வராது. பாருங்க, மிளகாய் வறுத்துட்டோம். கல்லுப்பும் சேர்த்து இதை எடுத்து கொட்டிக்கலாம். அதோட அடுத்தது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பூண்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பருப்புகள்லாம் போடும்போது நம்ம பூண்டு சேர்த்திட்டா வாசமாகவும் இருக்கு, ஜீரணத்துக்கும் நல்லதுங்க. இது வறுத்துட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, பூண்டு வந்து எப்படி வறுபட்டு இருக்குதுன்னு. பூண்டு வறுக்கிற கொஞ்சம் நேரமாகும், அதனாலதான் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறோம். நீங்கள் வேணும்னா எண்ணெய்க்கு பதிலாக நெய்யும் கூட 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பருப்புகளை சேர்த்தும் போது கண்டிப்பாக பூண்டு சேர்த்திக்கிங்க, நல்ல ஜீரணத்துக்கு நல்லது. அது வெறும் பருப்புன்னு காட்டி கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு கொஞ்சம் மந்தமாக்குறது இதாக்குறதுக்கெல்லாம் இது கொஞ்சம் ஜீரணமாகும். இது பெருங்காயம் கண்டிப்பாக போடுங்க. இப்போ பாருங்க, இதையும் மாத்திக்கலாம் தட்டத்துல. அடுத்தது வந்து பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் பொடி இருந்ததுன்னா கடைசியில் போட்டு கலக்கிங்க. இது வந்து கட்டி பெருங்காயம், அதனால இதையும் வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுன்னா தான் வாசமாகவும் இருக்குங்க. பாருங்க, பொரிஞ்சிருச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இதையும் எடுத்து கொட்டிட்டு ஆற வைக்கலாம். ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் அளவாக இருந்ததுன்னா மிக்சிலேயே போட்டுக்கலாம், நிறைய இருந்ததுன்னா மிஷின்லையும் கூட கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாங்க. பாருங்க, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையும் கொட்டிக்கலாம் தட்டத்தில்.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு பொடிக்கு எல்லா பருப்பு, மிளகாய், மிளகு எல்லாமே வறுத்து போட்டோம். இப்படி நல்லா பரப்பி விட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் வந்து நாம் வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். வீட்டில் மிஷின் இருக்கிறங்காட்டி நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேங்க எப்படி இருக்குதுன்னு, அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, பருப்பு பொடி நம்ம மிஷின்லேயே அரைச்சி நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து உப்பும் கூட பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் சேர்த்தி கலக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலரு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பருப்பு பொடி நைஸாக இருக்கணும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கொர கொரப்பு வேணுனாலும் கூட அரைச்சிக்கலாம். சாப்பாடோட ஒரு ஸ்பூன் பருப்பு பொடி போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க கலரு. அவ்வளோதாங்க, நம்ம பருப்பு பொடி ரெடி ஆயிருச்சு. எனக்கு வீட்லேயே பருப்பு பொடி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள், இல்லை ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நாங்கள் வீட்லேயே சுத்தமான முறைப்படி இந்த மாதிரி பொடி வகைகள் எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பருப்பு பொடி வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொடிகளும் பண்ணுறோம். ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு எல்லாமே பண்ணுறோம். உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்பியும் வைக்கிறோம் கொரியர் மூலமாக. பார்த்தீங்கன்னா சுத்தமான முறையில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தர்றோம். என் பேர் வந்து மனோன்மணி. Phone number 9952809354, Kavundampalayam, Coimbatore. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பொடி வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.